வணக்கம், நான் உங்கள் சதீஷ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்க.
வாங்கினாலும் ஓட்டு போட்டேன்.
துட்டு ஓ இது வரைக்கும் எலெக்ஷன் எத்தனை முறை வந்துக்கிறீங்க? இந்த தெரு பக்கம் வந்துக்கிறீங்களா?
என்ன வரணும் வந்து என்ன வந்தோம் வந்து என்ன கேட்டாங்க?
என்னத்துக்கு அப்ப ஓட்டு கேக்குறப்ப கேட்டீங்க, ஓட்டு கேக்குறப்ப துட்டு ஓ அப்படியே எடு வீடு இவங்க காசு கொடுத்து.
துட்டு வாங்கினாலும் ஓட்டு போட்டேன்.
இந்த சூழ்நிலையை உருவாக்குனதும் இந்த சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி யாருன்னு பார்த்தோம்னா நம்ம தான். ஒரு சில பணம் படைத்தவங்க பணம் வச்சு நிறைய பணத்தை வச்சுக்கிட்டு எப்படி மக்களோட மனசை மாற்றலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எதை ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க அப்படின்னு, எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க அப்படின்னா, பணம் கொடுத்தா ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு யாரெல்லாம் காரணமாக இருக்காங்க அப்படின்னா, அந்த பணம் படைத்த ஒரு நபர், அந்த பணம் படைத்த நபர் கூட கூட இருக்கிற அந்த 10 வேலை இல்லாத ஒரு 10 பேர் எப்பயாவது எங்கப்பா சுற்றிட்டே இருப்பாங்க மக்களோட மனசை கரைக்கிறதுக்காக. மக்கள் பணம் கொடுத்தா வாங்கிக்கிறாங்கப்பா, பணம் கொடுத்தவங்களுக்கு மட்டும்தான்ப்பா ஓட்டு போடுறாங்க, பணத்தை கொடுத்தாதான் ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையை 100 பேர், 200 பேர், 300 பேர்னு திரும்ப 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 ஒரே விஷயத்தை பேசி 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 மக்களோட மனசை கலைக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா பாருங்க, நீங்களே நல்லா பாருங்க, ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு 10 பேர் இருப்பாங்க. அந்த 10 பேர் மட்டும்தான் ஓட்டுக்கு காசு கொடுக்கறத பற்றியும் பணத்தை பற்றியும் பேசுவாங்க. பொதுமக்கள் நல்லா யோசிச்சுக்கோங்க. பொதுமக்கள் இவ்வளோ பெரிய ஓட்டுக்கு காசு வாங்குறத பற்றி பொது வெளியிலையோ இல்லை தனிப்பட்ட முறையிலையோ பேசிட்டு இருக்கான்னு சொல்லி யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பேசியிருக்க மாட்டாங்க. ஓட்டுக்கு காசு அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை நல்லா நோட் பண்ணி பார்த்துட்டு அந்த 10 பேர், அந்த வேலை இல்லாமல் 10 பேர் சுற்றுவாங்க. அந்த 10 பேர் மட்டும்தான் எப்போ பாரு ஓட்டுக்கு காசு, ஓட்டுக்கு காசு, ஓட்டுக்கு காசு அப்படின்ற ஒரு வார்த்தையை திரும்ப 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 சொல்லிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு இடத்துல சொல்லிட்டே இருப்பாங்க. இப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஓ ஓட்டுக்கு காசு அவங்களுக்கு கொடுத்தா நம்ம வாங்கணும், இவங்களுக்கு கொடுத்தா நம்ம வாங்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை யார் உருவாக்குறாங்க? பணம் கொடுத்தா எலெக்ஷன்ல ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை பணம் படைத்த ஒரு நபர், அவங்க கூட இருக்கிற 10 பேர், இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த சூழ்நிலையை உருவாக்குறாங்க, மக்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்க. இந்த 300 ரூபாய், வெறும் 300 ரூபாய் உங்களோட எப்படி இந்த வெறும் 300 ரூபாயை வாங்கிட்டு நீங்க ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த வெறும் 300 ரூபா வாங்கினதுனால தான் இப்போ நம்ம முக்கியமா பார்த்துட்டு இருக்க பெரிய பிரச்சனை தண்ணி பிரச்சனை. நீங்க யோசிச்சு பாருங்க, குழந்தைங்களுக்கு பள்ளிக்கூடத்துல குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, பாத்ரூமுக்கு யூஸ் பண்றதுக்கு தண்ணி இல்லை. எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நாம உருவாக்கி குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. இந்த குழந்தைகள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா எல்லா விதத்துலையும் நாமளும் ஒரு காரணம். என்ன காரணம் அப்படின்னா, தப்பான ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து நம்ம எதுக்கும் எந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் உதவாத ஒரு தப்பான தலைவரை தேர்ந்தெடுத்தனால தான் குழந்தைகள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மக்களாகிய நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. முளையங்காட்டில் தண்ணி இல்லை, கடந்த ஒரு 6 மாசம் 7 மாசமா தண்ணி இல்லை, அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னும் அதுக்கான தீர்வு கிடைக்கல.
டெம்பரரி தீர்வு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூடியமா டிராக்டர்ல தண்ணி கொடுக்க முடியாது. டெய்லியும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுக்கும் போது ரெண்டு ரெண்டு டேங்கில் கூடமா தண்ணி கொடுக்க முடியாது. நேற்று கூட எனக்கு ஒரு வீடியோ அமைச்சிருந்தாங்க, செல்லமுடியிலிருந்து தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வீடியோ அமைச்சிருந்தாங்க. ஸ்கூல்லேருந்து சொன்னாங்க, மாரியம்மன் கோயிலாண்ட ஒரு ஸ்கூல் இருக்குல்ல, செல்லமுடி பிரைமரி ஸ்கூல், அதுலேருந்து சொன்னாங்க தண்ணி பிரச்சனை இன்னும் தண்ணீர் பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. 51 குழந்தைகள் இருக்காங்க, 51 குழந்தைகளுக்கும் தண்ணீர் பிரச்சனை தீர்க்கப்படவில்லை அப்படின்றது எவ்வளோ பெரிய பிரச்சனை, இது எவ்வளோ பெரிய சமுதாய பிரச்சனை அப்படின்றத நீங்கள் ஏன் இன்னும் உணராமல் இருக்கீங்க அப்படின்றதான் பிரச்சனை. இப்போ இது மக்களோட பிரச்சனை, உங்கள் குழந்தைங்களோட பிரச்சனை அப்படின்றத நீங்கள் இன்னுமே உணரலை அப்படின்றதான் பெரிய பிரச்சனை. எப்படி உங்கள் பையன் ஸ்கூலுக்கு போகிறான், அங்கே தண்ணி இல்லை, உங்கள் பையன் படிக்கிறதுக்கு போகிறான், அங்கே தண்ணி இல்லை, இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க, இது எப்படி நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்கன்னு புரியல. யோசிச்சு பாருங்க. அந்த 300 ரூபா, அந்த ஒரு நாள் நைட்டு நீங்கள் வாங்குற 300 ரூபா, வெறும் 300 ரூபா உங்களால் ஒரு சிப்ப அரிசி கூட வாங்க முடியாது. ஒரு சிப்ப அரிசியோட விலை 1700 ரூபா, 1800 ரூபா. அதுவே மாட்டுக்கு, நம்ம வளர்த்துற மாட்டுக்கு ஒரு சிப்பம் தீவனம் கூட உங்களால் வாங்க முடியாது. 1400 ரூபா, 1500 ரூபா ஒரு சிப்பம் தீவனம். ஒரு சாதாரண நம்மளோட அடிப்படை தேவையான ஒரு சிப்பம் அரிசி வாங்க முடியல, நம்ம மாட்டுக்கு பாவம் அந்த மாடுகளுக்கு ஒரு தீவனத்தை கூட நம்மளால வாங்கி கொடுக்க முடியல அந்த 300 ரூபாயில. அப்புறம் எதுக்காக நம்ம அந்த 300 ரூபாய் எப்படி உங்களை தீர்மானிக்குது? ஒரு ஓட்டை போட சொல்லி உங்களை எப்படி தீர்மானிக்குது எனக்கு தெரியவே இல்லை. சுத்தமாக எனக்கு புரியவே இல்லை. சாரி, எனக்கு தெரியவும் இல்லை. அப்புறம் ஏன் நம்ம அதை தேடி ஓடிட்டே இருக்கோம்? அந்த 300 ரூபா 300 ரூபா 300 ரூபா அதை தேடி நம்ம ஏன் ஓடிட்டே இருக்கணும்? வெறும் 300 ரூபா ஒரு நாளாக பார்க்காதீங்க, அந்த ஒரு நாள் நைட்டை பார்க்காதீங்க. அதுக்கு அடுத்து உங்களுக்கு 5 வருஷம் இருக்குது, நம்மளுக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்குது, நம்மளோட குழந்தைங்களுக்குன்னு அது எதிர்காலம் இருக்குது. இந்த எதிர்காலம் எல்லாமே அடுத்த 5 ஆண்டு நம்ம என்ன பண்ண போகிறோமோ அந்த 5 ஆண்டு தான் வரப்போகிற நாட்களில் சிறப்பாக தீர்மானிக்கும். அந்த 5 ஆண்டை நம்ம சிறப்பாக உருவாக்கணும், அடுத்த 50 ஆண்டை நம்ம சிறப்பாக கட்டமைக்கணும் அப்படின்றத நான் பேசிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் இங்கே வந்து நான் பேச வேண்டிய சூழ்நிலையும் இல்லை, அவசியமும் இல்லை. இருந்தாலும் நம்ம பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா என்னோட எதிர்காலமும் நம்மளோட எதிர்காலமும் எல்லாம் ஒன்று சேர்ந்தது தான். நானும் இந்த இதை உள்ளதான் இருக்கேன், நம்மளோட எதிர்காலமும் எல்லாம் ஒன்று சேர்ந்தது தான். நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலை எப்படி கட்டமைக்கப்படுதோ அதை பொறுத்து தான் நம்ம குழந்தைங்களோட சூழ்நிலையும் கட்டமைக்கப்படும். அதுக்காக தான் நம்ம இவ்வளோ நம்ம பேசிட்டு இருக்கோம். இல்லைன்னா நம்ம இவ்வளோ பேச வேண்டிய சூழ்நிலையும் இல்லை, இவ்வளோ பேச வேண்டிய இதுவும் இல்லை. யோசிச்சு பாருங்க, வெறும் 300 ரூபாயை உங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு விடவே விடாதீங்க. இப்போ இருக்கிற தண்ணீர் பிரச்சனையும் அந்த 300 ரூபாயில தீர்க்க பண்ண முடியாது. நம்ம குழந்தைங்களோட தண்ணீர் தேவையும் அந்த 300 ரூபாயில தீர்க்க முடியாது. அந்த 300 ரூபாயை கொண்டு வந்து இப்போ தண்ணீர் பிரச்சனை தீருங்க பார்ப்போம். 300 ரூபாயை கொடுத்து நீங்கள் ஓட்டு காசு வாங்கிட்டு நம்ம ஓட்டு போட்டோம்ல, அந்த 300 ரூபாய் இப்போ அந்த தண்ணி பிரச்சனை தீர்க்க முடியுமா?
உங்களை சுற்றி இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியுமா? ரோடு பிரச்சனையை தீர்க்க முடியுமா? இப்படி இப்படி எடுத்து சொல்லிக்கிட்டே போனோம்னா அன்றாட பிரச்சனை நிறைய இருந்துகிட்டே இருக்கு. யோசிங்க. உங்களோட கமெண்ட்ஸையும் உங்களோட எண்ணங்களையும் கீழே டைப் பண்ணுங்க. அப்போதான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி என்னால் புரிஞ்சுக்க முடியும். திரும்ப திரும்ப பேசுறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். பேசுவோம். நன்றி, வணக்கம்.